Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிப்போம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆமா, கர்த்தருக்கு காத்திருக்கிற எந்த மனுஷனும் வெக்கப்பட்டு போவதில்லை, சோர்ந்து போவதில்லை. அவன் ஓடினாலும் சரி, நடந்தாலும் சரி, அவனுக்கு உயர்வு வந்தாலும் சரி, தாழ்வு வந்தாலும் சரி, அவருக்காய் காத்திருந்து அவருடைய பட்சத்துல நடக்கிற யாவரையும் அவர் விடுகிற தேவனமே இல்லை. அவர்கள் எப்படி அடைகிறாங்களா? புது பலன் அடைந்து. அப்போ அந்த பலன் எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு இழப்புகள் வந்தாலும், எவ்வளவு மோசமான சூழ்நிலை வந்தாலும், அவருடைய பட்சத்தில் இருந்து காத்திருந்து சமூகத்தை தேடுகிறவர்களுக்கு கிடைக்கிற அந்த பலன் அவர்களை அதை தாங்கவும் மேற்கொள்ளவும் அது வல்லதா இருக்கிறது. இதுல பாருங்க, குறிப்பிட்ட ஒரு ஒரு பறவையை குறிப்பிட்டு சொல்லுது, கழுகுகளை போல. இந்த கழுகு கழுகை குறிச்சு நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்றேன். இந்த கழுகு என்ன பண்ணுமா, மத்த பறவைகளுடைய சிறகுகளை வைத்து ஆஹ் களிமண்ணை வச்சு ஒரு அழகா ஒரு கூட்டை செய்யுமா. நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை செஞ்சு ஆஹ் முட்டையிட்டு அதை குஞ்சு பொரிச்சு தன் குஞ்சுகளை அழகா பாதுகாத்து அதுக்கு தேவையான ஆகாரத்தை அது அடிக்கடிக்கு கொடுக்குமா. இந்த குஞ்சுங்க ஆஹ் அழகா அது அந்த கூட்டுல பாதுகாப்பா சேஃபா இருந்து தன் தாயோ இல்ல தகப்பனோ அதை போஷிக்கிற போது அதை அழகா வாங்கி அது உட்கொண்டுட்டே இருக்குமா. கொஞ்ச நாள் போன பிறகு என்ன பண்ணுமா, அந்த பெரிய கழுகு என்ன பண்ணுமா, அந்த கூட்டை பிரிக்க ஆரம்பிக்குமா. அப்ப அந்த சின்ன குஞ்சுங்கெல்லாம் நினைக்குமா, என்ன நம்ம நல்லா தானே இருந்தோம், ரொம்ப சேஃபா தானே இருந்தோம், ஏன் இந்த கூட்டை பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அச்சம் அடையுமா. நல்லா பாருங்க, சிலர் ஹவுஸ் ஓனர் சிலர் வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வீட்டு காலி பண்றவங்க மனநிலை என்ன தெரியுமா இருக்கும், என்ன நல்லா தானே போச்சு, ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை வருது அப்படின்னு சொல்லி. இதே போலதான் அந்த கழுகு குஞ்சுகளும் நினைச்சிட்டாங்க. ஆனா அந்த கழுகு, பெரிய கழுகு எதை நினைச்சு அந்த அந்த கூட்டை பிரிச்சது தெரியுங்களா? தன்னை போல தான் குஞ்சுகளும் தான் பிள்ளைகளும் அதன் சுய காலில் நிற்கணும், அதுக்குன்னு ஒரு சுய நம்பிக்கை வரணும், பலன் வரணும்னு சொல்லிதான் அந்த கூட்டை அது பிரிக்க ஆரம்பிக்குமா. ஒருவேளை ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்றாரா, இல்ல வேற ஏதாவது ஒரு இழப்பு வருதா, கர்த்தர் உங்களுக்கென்று நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு சொந்த வீட்டை தர போறாரு என்று நினைங்க. ஆமே, விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. ஆமா, இப்ப என்ன பண்ணுச்சு, அந்த கூட்டை எல்லாத்தையும் அந்த கழுகு பிரிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே அது கூட அப்படியே கொஞ்சிக்கிட்டே இருந்துச்சாம். கொஞ்சிக்கிட்டே இருக்கிறப்போ திடீர்னு என்ன பண்ணுச்சான், அந்த உயரத்துல இருந்து அந்த கழுகு குஞ்சுகளை கீழே தள்ளி விட்டுருச்சான். கீழே தள்ளி விட்ட பிறகு கழுகு குஞ்சு என்ன ஆகும், பறக்க தெரியாத அனுபவம் இல்லாத அந்த கழுகு குஞ்சுங்க அப்படியே கீழே விழுறா போல உயரத்துல இருந்து அப்படியே விழுந்துச்சான். அது அந்த விழுறப்ப அதை நினைக்குதுங்களா, ஐயோ என்னை யார் காப்பாத்துவா, நான் விழுந்து சாக போறேனே அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம் பாத்தீங்களா. சில நேரத்துல நம்மளை தூக்க யாருமே இல்லை, யார் இந்த பிரச்சனையில இருந்து தூக்குவா, யார் இந்த இக்கட்டுல இருந்து தூக்குவான்னு சொல்லி நாம நினைக்கிறோம்ல. அதே போல அந்த கழுகு குஞ்சுங்களும் அப்படிதான் நினைக்குமா. அது கீழே விழுறப்போ தன்னுடைய அந்த தாய் கழுகு வந்து அப்படியே தன்னுடைய தோலை தூக்கிட்டு உயர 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 பறந்து போகுமா. நீங்க நல்லா இந்த அனுபவத்தை நீங்க உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். சில நேரம் யார் இந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை தூக்குவான்னு சொல்லி கலங்கி இருக்கிறப்போ ஒரு உதவியின் கரம் வருது பாருங்க, நம்மளை தூக்கி அப்படியே உன்னதத்துல வைக்கும். அந்த அந்த ஒரு அனுபவம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இப்படி அந்த கழுகை அந்த உயரத்துல தூக்கி போய் திரும்ப எப்படியுமா திரும்ப அது கீழே வந்து அது விழுகிற நேரத்துல திரும்ப தூக்கி கொண்டு போய் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்குமா. இந்த கழுகு குஞ்சுக்கு ஒண்ணுமே புரியாது, ஏன் இப்படி பண்றாங்க, நல்லா தானே ஒரு கூட்டுல இருந்தோம், திடீர்னு ஏன் இந்த ஏற்றம் அந்த தாழ்வு அப்படின்னு சொல்லி அதை நினைச்சுக்கிட்டே இருக்குமா. ஆனா அந்த கழுகுக்கு, பெரிய கழுகுக்கு மட்டும்தான் தெரியும், தான் சின்ன கழுகு குஞ்சுகள் எல்லாம் தான் சுயமா பறக்க, தான் சுயமா வாழ அது கத்துக்கொள்ளணும், தன்னுடைய பலத்துல நிக்கணும்னு சொல்லிதான் அப்பேற்பட்ட காரியத்தை பண்ணுமா. இன்னைக்கு கூட நம்ம வாழ்க்கையில சில நேரம் நினைப்போம், ஏன் ஆண்டவர் அந்த ஏற்ற தாழ்வு நம்முடைய வாழ்க்கையில அனுமதித்தாருன்னு சொல்லி. நல்லா புரிஞ்சுக்கங்க, கர்த்தர் நமக்கென்று ஒரு புதிய பலனை, நாம் சுயமா நின்று இந்த உலகத்துல வாழ செய்ய, பிசாசை தோற்கடிக்க கர்த்தர் நமக்கென்று ஒரு புதிய பலனை அவர் தரதான் இப்படிப்பட்ட ஏற்ற தாழ்வுகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். இதை நீங்க நம்பணும். நம்முடைய தகப்பன் ஒரு நாளும் நம்மளை மடிந்து போக விட மாட்டார். நம்ம எப்பெல்லாம் விழுந்து போகிறோமோன்னு சொல்லி அப்படியே பயந்த நிலையில இருக்கணுமோ அப்பெல்லாம் தன்னுடைய தோளை கொடுத்து அவர் உயரத்துல கொண்டு வந்து விடுகிற தேவனா இருக்கிறார். ஆகவே நீங்க அவருக்காக காத்திருக்கும் பட்சத்துல, அவருடைய பிள்ளையா இருக்கும் பட்சத்துல, ஆண்டவர் நம்ம விழுகிற நேரத்தில் தூக்கி நிறுத்தி நம்மளை உயரத்துல வச்சு நம்மளை பலப்படுத்த ஒரு வல்லவராய் இருக்கிறார். சில அப்ப சில உயர்வு சில தாழ்வு நம்முடைய வாழ்க்கையில வரும். அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். அப்படி வருகிறப்ப உங்க விசுவாசம் என்ன தெரியுமா சொல்லணும், ஆண்டவர் இன்னும் என்னை பலப்படுத்த நினைக்கிறாரு, இன்னும் உயரத்துல கொண்டு போக நினைக்கிறாரு, இன்னும் என் சொந்த கால நிக்க வைக்க நினைக்கிறாருன்னு சொல்லி உங்க விசுவாசம் இப்படியாக வேரூன்றப்படணும். ஆகவே நீங்க கர்த்தருக்காக காத்திருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு புது பலனை தந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர பறக்க வைப்பார். கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை சார்ந்திருங்க, உயர பறப்பீர்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாரா. ஆமென்.